உங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நான் நெய்வேலியில் தான் இருக்கேன். நெய்வேலின்னு சொன்னோன்னே உங்க எல்லாருக்குமே தெரியும். நெய்வேலியில் யாரை பார்க்கறதுக்காக வருவோம்? ஒரே ஒரு நபரை பார்க்க பார்க்கறதுக்காக வருவோம். அவர் யாருன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் இன்னொரு தடவை சொல்கிறேன். நம்ம மருத்துவ கலைஞம், வர்மக்கலை ஆசான், அக்குபஞ்சர் அறிவின்னு சொல்லக்கூடிய நம்ம டாக்டர் பொன் அண்ணாதுரை சார் அவர் தான் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கேன்சர் வந்து நிறைய பேத்துக்கு இப்போது சாதாரணமாக காய்ச்சல் வர மாதிரி வருதுங்க. ஸோ அந்த கேன்சருக்கான என்ன தீர்வு இருக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம அவர்கிட்ட பா கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
ம், வணக்கம். ஆ, ரொம்ப நல்லா இருக்கு.
Super sir. Sir, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கேன்சர் வருது. So breast cancer, liver cancer, இந்த மாதிரி நிறைய கேன்சர்லேயே நிறைய வகைகள் இருக்குது. ஸோ இந்த கேன்சருக்கெல்லாம் கேன்சர் வரத்துக்கு என்ன காரணம், அதுக்கு என்ன தீர்வு இருக்குது?
ம்.
ஏன்னா மக்கள் எல்லாம் பீதியில் பயந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
எங்கடா ஒரு உடம்புல ஒரு சின்ன வலி வந்தாலே அது எங்கே கேன்சராக இருக்குமோன்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறாங்க.
ஆ ஆ. ஒரு வார்த்தை சொன்னீங்க, பீதி அப்படின்னு சொன்னீங்க. அதிக பயம், அதான் பீதிங்கிறது. அப்போ அந்த அதிக பயம்தான் ஒரு காரணம்.
நோய் உண்டாகிறதுக்கு மெயின்.
ஆமாம், மெயினாக. இப்போ இதில் வந்து நீங்கள் கேன்சர், நீங்கள் சொன்னது மாதிரி கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லங் கேன்சர் வரும், லிவரில் கேன்சர் வரும், பேங்க்ரியாஸில் கேன்சர் வரும், சிலவங்களுக்கு பிரெஸ்ட் கேன்சர் வரும், ஆண்களுக்கு ப்ராஸ்டேட் கிளாண்டில் கேன்சர் வரும், ஓகே, கர்ப்பப்பை கர்ப்பப்பையில் கேன்சர் வரும், இது மாதிரி கர்ப்ப மவுத்து மவுத்து கேன்சர் வரும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த வந்து இப்போ இந்த மவுத்து கேன்சர் வந்துச்சுன்னா இந்த இது போடுறாங்க இல்லையா, பாக்கு இது அடக்குறாங்கல்ல, அது அது மாதிரி புகையில புகையில இது மாதிரி அடக்கிறது வந்து அந்த செல்களை வந்துட்டு டேமேஜ் பண்ணிடும்.
ம் புயல புயல ம் ம்
ஒன்று, புகைப்பிடிக்கிறதுனால லங்குல கேன்சர் வரும், ஓகேயா. அடுத்து அது மாதிரி சாப்பாட்டு முறைகளில் சில பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா சொன்னால் லிவரில், லிவர் தான் எந்த ஒரு நச்சுப்பொருட்கள் போனாலும் அதை அழித்து விடுவது அதுதான். நீ மாத்திரை சாப்பிடாத அழிக்கிறது அதுதான், லிவர் தான். அப்போ அதில் ஓவர்லோடு கொடுக்குறப்ப உங்களுக்கு வந்து கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து இந்த ப்ராசஸ் கிளாண்ட் இருக்குது, ப்ராஸ்டேட் கிளாண்டு ஆண்கள் இருக்கிறது கிளாண்ட் இருக்குது இல்லை அடிப்பாகத்தில் இருக்குது, அது வந்து அதில் வந்து கேன்சர் வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கும் என்று சொல்கிறார்கள். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா அப்புறம் கர்ப்பப்பையில் கேன்சர் வரும். ஸோ இப்போ இதெல்லாம் கேன்சர் வருங்க. கேன்சர்னால் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த செல்கள் வந்து இவ்வளவு தான் வளரணும் அப்படின்னு தெரியாமல் ஓவராக க்ரோத் ஆகிறது தான்.
ம் ம்
இந்த செல்கள் வந்து அது கேன்சர்னு தனியாக ஒன்றும் கிடையாது, அது நம்முடைய ஓன் செல்கள் தான், ஓன் செல்கள் தான். அந்த செல்கள் வந்து அபரிமிதமாக வளரும். இப்போ எப்படி செல்கள் வந்து புதுப்பிக்கப்படணுமோ வளரணுமோ அப்படி வளராமல் இது ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தான் வளரும். இது இந்த வளர்கிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. என்னைக்கு இந்த கேன்சர் செல்கள் போயிட்டு அடுத்த ஆர்கனை டச் பண்ணுதோ அன்னைக்கு தான் பிரச்சனை, அன்னைக்கு தான் வலி வரும். இந்த கேன்சர் செல்கள்னால வலி வராது, ஞாபகம் வச்சுருங்க. இந்த கேன்சர் செல்கள்னால வலி வராது. இந்த கேன்சர் செல்கள் வந்து வளர்ந்து இன்னொரு ஆர்கனை வந்து டச் பண்ணி அந்த செல்களை அழிக்கின்ற பொழுது தான் என்ன வரும், இது கேன்சர் வரும், கேன்சரை வலி வரும்.
வலி வலி உண்டாகுது.
அப்போ இந்த கேன்சரை பற்றி நீங்கள் முதல்ல பயப்படக்கூடாது. முதல்ல பயந்தாலே உங்களுக்கு வந்து இது வரும்.
ம் ம்
இது ஏன் சொல்ல சொன்னால் ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க, ஒரு பிளாசபோ எஃபெக்ட்னு சொல்கிறது. ஒரு பத்து கேன்சர் பேஷண்ட்டை வந்து கூட்டு வந்தாங்க. கூட்டு வந்து ஒன்றுமே இல்லை, நல்லா போயிடும் நல்லா போயிடும் நினச்சிட்டு இருக்கு, என் கேன்சர் செல்கள் அழிகின்றன, நான் நன்றாகி கொண்டிருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே இது நல்லா நினைக்க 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 அவங்க பிரெயின் கெமிக்கல்ஸ், பிரெயினில் வந்து கெமிக்கல்ஸ் இருக்கு இல்லையா, ஏகப்பட்ட கெமிக்கல்ஸ் இருக்குது, பதிமூணு கெமிக்கல்ஸ் இருக்குது, டோபமின் செரோட்டோனின் போன்ற கெமிக்கல்ஸ் இருக்குது, எக்ஸோக்ரைன் எண்டோக்ரைன்ஸ் நம்ம உடம்புல இருக்குது.
ம்.
இதெல்லாம் நல்லா பாசிட்டிவாக நினச்ச உடனே அது சுரந்து அந்த செல்களை அழித்து விட்டது.
ச
திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு போய் டெஸ்ட் பண்ணோம்னா இந்த பத்து பேரில் எட்டு பேருக்கு cancer இருந்த சிம்டம்ஸே தெரியலை.
Cancer
அந்த ரெண்டு பேருக்கு கேன்சர் செல்லு பாய் தான் அழிஞ்சிருந்துச்சான்.
ம் ம்
அப்போ அது ஏன்டா நான் ஆராய்ச்சி பண்ண போய் ஏய் சொல்கிறா உண்மை என்னடா நினச்சேன் நீ, அறகுறையாக தான் நினச்சேன், நான் முழுமையாக அது நம்பவில்லை என்பதனால் தான் எனக்கு கேன்சர் வந்துச்சு, கேன்சர் வந்து அழியலை அப்படின்னு ஒத்துக்கிட்டான்.
பின்ன ஆ கரெக்ட்டு. ஆ.
அப்போ எதுவுமே நம்ம மனசு தான் காரணம், நம்ம பிரெயின் தான் காரணம், நம்ம மூளை தான் காரணம். மூளையில் வந்து சுரப்பிகள் சுரக்கின்ற பொழுது அதை சிதி அதை சிதைச்சி செய்யக்கூடிய ஆற்றல் நம்மளுக்கு உண்டு.
ம் ம்
அப்போ இந்த கேன்சருக்கு, அதாவது இந்த நாலேஜ் கெட்டு போச்சு. நாலேஜ் அதாவது அறிவாற்றல், இந்த செல்களுக்கு இவ்வளோ தான் வளரணும் அவ்வளோ தான் வளரணும் அப்படின்னு அறிவாற்றல் கெட்டு தானே அது வளருது. அது அறிவாற்றல் அது அறிவாற்றல் கெடுவதற்கு யார் பண்ணுறது? நம்ம தான் பண்ணுறோம்.
நம்ம தான் பண்றோம்.
சொந்த வீட்டில் துணி வைக்கிற மாதிரி நம்மளே அவங்க உணவு முறைகள் சரியில்லை போனால் fast food
ம்.
ம் ம்
fast food fast food fast food வந்து இருக்காங்க இல்லையா, த துரித உணவுகள். அந்த துரித உணவுகள் தயாரிக்கிறாங்க இல்லையா, அது எப்படி தெரியும் தெரியுமா?
ம் ம்
சிக்கனை வந்து ஏன்னா நான் வந்து ஹோட்டல் நடத்தினேன், அதனால் எங்களுக்கு தெரியும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த வ பொரிச்சிட்டு இங்கே வச்சுருப்பாங்க கீழே, அந்த ஸ்டாக் வாட்டர்னு வச்சுருப்பாங்க.
ம் ம்
அதெல்லாம் ரொம்ப சொன்னால பாவம் கஷ்டம், அது யாரும் ஹோட்டலில் சாப்பிட மாட்டாங்க.
ஆமாமா.
இதை வச்சு என்ன பண்ணுவாங்கனாக்கா, இப்போ உங்களுக்கு என்ன வேணும், சிக்கன் ரைஸ், சிக்கன் சிக்கன் ரைஸா டக்குன்னு சிக்கன் நீங்கள் பொரிச்சு வச்சுருங்க, அதை கட் பண்ணி அதில் போட்டுட்டு எண்ணெயை ஊற்றி அந்த ஆயில் அதை போட்டு
ம்.
ம்
டக்கு டக்குன்னு போட்டு அஜினா போட்டு பெப்பரை போட்டு டக்குன்னு கொடுத்து கொடுத்துருவாங்க. உங்களுக்கு என்ன வெஜிடபிள் ரைஸா, அதே ரைஸ் தான் இங்கே வடித்து வச்சுருக்காங்க,
சரி.
ம் ம்
அதே ரைஸ் தான் இப்போ ரைஸ் ஏற்கனவே வடிக்க வச்சு விட்டுருக்காங்க.
அது ஆ, ஆ.
அது வந்து பார்த்தீங்கன்னா மூடி கூட இருக்காது. அது ரெண்டு எடுத்து அது ரெண்டு எடுத்து போட்டு அதில் வந்து காய்கறிகளை போட்டு ஓகே முடிஞ்சு போச்சு, எக்கு ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க.
அது அள்ளி போட்டு ஆ.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மாதிரியான அன்ஹைஜீனிக்கான, இப்போ எல்லா ஹோட்டலும் சொல்ல முடியாது, நல்ல ஹோட்டல் இருக்குது, ஒரு அன்ஹைஜீனிக்கான சுகாதாரமற்ற உணவுகளை, துரித உணவுகளை எடுத்துக்கொள்வது, அதில் என்னென்ன கெமிக்கல் போடுறாங்க, அந்த கெமிக்கல் கலந்த உணவு எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு வந்து வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அப்போ சுவை முக்கியம்தான், ஆனால் அதுக்காக வந்துட்டு இது மாதிரி சாப்பிட்றதுனால தான் அந்த உணவு முறையில் தப்பாக வர்றதுனால நம்ம உடம்புக்குள்ள நாலேஜை வந்து கெட்டு போகுது. ஓகேயா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக இதை வந்து சரியாகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஸோ கேன்சர் வரக்கூடாது அப்படின்னா முதல்ல பயப்படக்கூடாது. முதல்ல வந்துருமோ, நம்ம அப்பனுக்கு வந்துச்சோ, நம்ம தாத்தாவுக்கு வந்து சொன்னாங்களே, நமக்கு வந்து அதை கவலைப்படக்கூடாது. அந்த பயமே வந்து இதாயிரும். ஒன்று. நம்பர் டூ, சாப்பாட்டு முறைகளை at any cost at any cost சாப்பாட்டு முறைகளில் வந்து கரெக்டாக இருக்கணும்.
ம்.
ம்
இப்போ என்னுடைய பழக்க வழக்கம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், ஹோட்டலில் அதிகபட்சம் சாப்பிட மாட்டேன்.
ம்.
ஹோட்டல் நடத்தியதால் அதிகபட்சம் நடத்த மாட்டேன், அதிகம் சாப்பிட மாட்டேன். இப்போ இதுக்கே நம்ம கிளாஸுக்கு போனால் கூட என்ன பண்ணுறாங்க, கிளாஸில் வந்துட்டு நம்ம ஸ்டூடெண்ட்டே கொண்டு வருவாங்க. நீங்கள் ஸ்டூடெண்ட்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாதுங்க, உங்களை வந்து மதிக்க மாட்டாங்க. நோ, மதிப்பு முக்கியம் இல்லை, உயிர் உடல் தான் முக்கியம், உடல் உயிர் தான் முக்கியம். ஆ மதிப்பு ஸ்டூடெண்ட் மதிச்சா அவங்க அன்புனால தான் கொண்டு வர்றாங்க.
ஆ இது வந்து
அன்பு சொல்லுவாங்க, நீங்கள் ஸ்டூடெண்ட் உட்காந்து சாப்பிடக்கூடாது, நீங்கள் ஸ்டூடெண்ட் சார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு அதில் ஈடுபாடு கிடையாது. நீங்கள் என்னமே நினச்சிக்க, எனக்கு வந்து என் உடல் முக்கியம், ஓகேவா? அதனால நீங்கள் ஸ்டூடெண்ட் கொண்டு வந்து சாப்பிட கொஞ்சம் தானே சாப்பிட்றேன், அதை வந்து சாப்பிட்டுக்குறோம். அது மாதிரி உங்களுக்கே தெரியும், இங்கே வர்றவங்க இங்கே இன்பேஷண்ட் இருக்க நோயாளிகள்லாம் வந்து சமைக்கிறாங்க, அதெல்லாம் சமைச்சு கொண்டு வர்றாங்க, அதை நான் சாப்பிடுவேன், அதை நான் சாப்பிடுவேன்.
ம்.
உண்மையிலேயா? இதில் வந்து என்ன இருக்குது, நீங்கள் வந்து ஒரு சுகாதாரமான உணவை கொண்டு வர்றீங்க, ஒரு சுவையான உணவை கொண்டு வர்றீங்க, அதை சாப்பிட்டு என்ன தப்பு இருக்குது?
தப்பு இல்லை சார்.
இதில் ஹோட்டலில் போயிருங்க சாப்பிட்டுறதுக்கு நான் ப்ரெஸ்டீஜ் பார்த்துக்கிட்டு நோ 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 உங்கள் சாப்பாடு நான் சாப்பிட மாட்டேன் என்ன அப்படின்னு போயிட்டு ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டா அவங்க என்னென்ன கெமிக்கல் போட்டிருக்கணும் போட்டிருக்கணும்.
சரி.
அப்போ உணவை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், பார்த்துக்கணும். இந்த உணவு என்று சொல்கின்ற பொழுது எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. ஒருத்தங்க என்னுடைய என்ற பல தடவை சொல்லிட்டேன், திருப்பி சொல்கிறேன் அதை. என்னுடைய ஸ்டூடெண்ட்டு அவங்க குரு பக்தி ரொம்ப அதிகம். குருவே நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும், வந்து ஒரு இந்த முறை நீங்கள் எங்கே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, உணவு சாப்பிடணும்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் அங்கே போகிறேன். போன உடனே நான் இங்கே சாப்பாடு பரிமாறுறாங்க, கீழே உட்காந்து சாப்பிட்றோம், இலை போட்டாங்க. நானும் என்னுடைய அன்பு மகளும் வந்து உட்காந்துருக்கோம். இங்கே கிளாஸுக்கு போயிட்டு அவங்க சாப்பாடு வைக்கிறாங்க. சாப்பாடு வைக்கல அந்த சாம்பார் இருக்கு இல்லையா, அந்த சாம்பார் வந்து ஊற்றுறாங்க ஒரு கப்பில் வச்சு. பத்து அக்குபஞ்சர் ஊசி கிடக்கு அதில்.
ஐயோ, என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாம், இது மாதிரி இது மாதிரி கப்பில் வந்து சாம்பார் வச்சுட்டாங்க, சாம்பார் இதில் போட்டிருக்காங்க.
ம்.
இல்லைக்கா நீடில் எடுத்து வச்சுருக்காங்க பேஷண்ட்டை பார்த்துட்டு. இதில் வந்து சாம்பார் ஊற்றிட்டாங்க. நான் அதை போட்டுட்டேன், போட்டு சாப்பிட்டேன்.
ஐயா ஐயா
சாப்பிட்டோன்னு க கையில் வந்து குத்துது.
மாட்டிச்சா?
என்ன பண்ண தெரியுமா, பத்து டெய்லி எடுத்து கொடுத்தேன், எடுத்து தனியாக வச்சேன்.
ம்.
என்னுடைய அன்பு மகள் பக்கத்தில் உட்காந்துருக்கு. நான் சொன்னேன், தயவு செஞ்சு சொல்லிடாத, தயவு செஞ்சு என் சாப்பாட்டில் வந்து அக்குபஞ்சர் கிடையாது சொல்லிடாத தயவு செஞ்சு.
சொல்லுங்க.
ஏன்னா அவங்க மனசு வந்து என்ன பண்ணும், போச்சு, ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
போச்சு அவ்வளோதான். ஆ.
அது யாருக்கு போட்டதோ பரவாயில்ல விட, என்ன பிரச்சனை இல்லை, யாருக்கு போட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. நான் சாப்பிட்டுருந்தேன் அந்த சா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்வதெல்லாம் உண்மை. ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த சாப்பாட்டில் ஒரு பறிக்க கூட வைக்காமல் அந்த சாம்பார் சாதத்தை சாப்பிட்டு வந்தேன்.
ம்.
நான் சாப்பிட்டேன்.
அதை அப்படியே சாப்பிட்டீங்களா நீங்கள்?
அந்த இப்போ ஊசி எடுத்து வச்சுட்டேன்ல, சாம்பார் சாதம் சாப்பிட்டேன். இது வந்து இது வரைக்கும் அந்த மாணவிக்கு தெரியாது.
தெரியாது.
இது வரைக்கும் நான் அந்த சாதத்தில் வந்து அவங்க ஊசி கிடச்சி தெரியும். அவங்க இன்னும் அவங்க அது தெரிஞ்ச என்ன பண்ணுவாங்க, ஐயோ நம்ம குருவுக்கு இப்படி பண்ணிட்டோமே, ஒரு பாவத்தை பண்ணிட்டோமே, துரோகத்தை பண்ணிட்டோமே, இந்த மாதிரி சாப்பாட்டை ஒரு கொண்டு வந்து சாப்பாட்டை தரணும்னு சொல்லிட்டு ஊசியெல்லாம் போட்டாச்சே, பேஷண்ட் போட்ட ஊசியை அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா. அதனால இது வரைக்கும் அவங்களுக்கு இது தெரியாது. அது எந்த மாணவி என்பது நான் யாருக்குமே சொன்னது கிடையாது. ஆனால் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால் அதில் கூட அவங்க மனசு நோகக்கூடாது.
கண்டிப்பா.
ஆ இப்போ அந்த சாப்பிட்டது எனக்கு ஒன்றும் இல்லையே, எனக்கு ஒன்றும் இல்லை, சாப்பிட்டது எனக்கு ஒன்றும் இல்லையே, I am very healthy.
ம் Okay.
So அது மாதிரி என்ன சொல்கிறேன்னு சொன்னால் இது மாதிரியான ஒரு பக்குவம் வந்து நம்மளுக்கு இருக்கணும்.
ம் ம்
ஓகே, இது வந்து கேன்சர் வந்துடும் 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 வந்து பயப்பட பயப்படனா கேன்சர் வந்துடும்.
ம்
அதனால இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னு சொன்னால், என்கிட்ட ஒரு அம்மா வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றாங்க.
ம்
அவங்க வந்து கேன்சர் பேஷண்ட்டு கேன்சர் பேஷண்ட்டு அவங்க யார் சொல்லி வர்றாங்கன்னா, அங்கே நம்ம ஒருத்தவங்க தவந்துட்டு வர்றோம், அம்மா தவந்துட்டு வர்றாங்க, நடக்க முடியாது அவங்களால.
ம்
கிச்சனுக்கு போனால் தவந்து போகிறது, எங்கே போனாலும் தவந்து போகிறது, தவந்து போகிறாங்க. நான் அவங்களுக்கு வந்து வர்மா பண்ணி அக்குபஞ்சர் பண்ணி அவங்கள நடக்க வச்சுட்டேன்.
ம்
Very good.
அவங்க வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டாங்க. தவந்து இருந்தால் வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து தெருவெல்லாம் பார்க்குறாங்க, என்னடா அந்த அம்மா வந்து வாக்கிங் போகுது அப்படின்னு சொன்னால் உங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னு சொல்லியாச்சு. அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த கேன்சர் பேஷண்ட் வந்துட்டு ஊருக்கு புறப்படுறாங்க, திருவாரூர் அவங்க புறப்படுறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, அம்மா தயவு செஞ்சு நீ அந்த ஐயா போய் பார்த்துட்டு போயிரு,
ம்.
ம்
அவ்வளோதான்.
பார்த்துட்டு போயிரு, நீ ட்ரீட்மெண்ட் தான் எடுக்காதே பரவாயில்ல, நீ பார்த்துட்டு போயிருன்னு சொல்லியாச்சு. வந்தாங்க. வந்த உடனே கேட்டாங்க கேட்டாங்க அப்புறம் ஹிஸ்ட்ரியை கேட்டோம். இவங்க வந்து கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு போயிருக்காங்க, இவங்க கர்ப்பப்பை கேன்சர்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது ஒரு மூணு மாதத்தில் வந்து அவங்க பையன்கிட்ட கூப்பிட்டு, அவங்க குழந்தைங்கள்ட்ட பசங்கள்கிட்ட கூப்பிட்டு மூணு மாதத்தில் அம்மா இறந்துருவாங்க, நல்லது கெட்டதை வாங்கி கொடுங்க, நல்லது கெட்டதை வாங்கி கொடுங்க,
ம்
டைம் வேஸ்ட் ஆகும்.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் ஃபிக்ஸ்டு.
டைம் வேஸ்ட் ஆகும்.
ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. என்ன ஆப்ஷன்? ரேடியோ தெரப்பி பண்ணணும், ஹீமோதெரப்பி பண்ணணும். அப்படி பண்ணாலும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பசங்க அழுதுருக்காங்க.
ம் ம்
இந்த அம்மாவுக்கு ஒரு கிட்டத்தட்ட இப்போ ஒரு எழுபது வயசு இருக்கும். எழுபது வயசு அந்த அம்மா தானே,
ம் ம்
கண்டிப்பா.
ஐயோ அம்மாவுக்கு இப்படி வந்துச்சு அப்படின்னு எழுதிருக்காங்க. டக்குன்னு இந்த அம்மா போயிட்டு என்ன சொல்லியிருக்காங்க, இந்த அம்மா அவங்க பையன் சொல்ல, ஏய் என்னடா கேன்சர் சொல்லியிருக்காங்களா, அதானே கேன்சர் சொல்லிட்டாங்க கன்ஃபார்ம் தானே, இதுக்கு வந்து ரேடியோ தெரப்பி பண்ணி கீமோதெரப்பி பண்ணி என்னுடைய அழகான இந்த உடம்பு இழைச்சி இந்த முடியெல்லாம் கொட்டி அங்கே அதெல்லாம் அந்த கீமோதெரப்பி பண்ணால் மாதிரி வந்துடும், ரேடியோ தெரப்பி பண்ணால் வந்துடும்.
முடியெல்லாம் கொட்டி ஆ. கண்டிப்பா. கீமோதெரபி பண்ணா முடிஞ்சிரும். ஆ.
இந்த உடம்பு இழைச்சி இந்த முடி கொட்டி இந்த நிறம் மாறி நான் சாக விரும்பவில்லை, நான் அழகாக சாக விரும்புகிறேன், தைரியம், நான் அழகாக சாம்ப சாக விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க.
சூப்பர். ம்
வந்து என்னை பார்த்தோன்னா சரி பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லியாச்சு. சரி பண்ணிடலாமா, சரி பண்ணிடலாமா, இந்த பாசிட்டிவ் வார்த்தை நான் யார்கிட்ட தான் சொல்லுவேன், இது சரி பண்ணிடலாமா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லியாச்சு.
கண்டிப்பா. ஆமா.
அப்படியே நாளைக்கு வாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க வர்றது ஒரு பத்து மணிக்கு வர்றாங்க, நைட்டு பத்து மணிக்கு வர்றாங்க,
ம். ஓ! நைட்டு
ம் ம்
பதினொரு மணிக்கு இங்கே பஸ்ஸு, அந்த பஸ்ஸுக்கு போகணுன்னே பார்த்துட்டு போக சொல்லிட்டாங்க இல்லையா, நீங்கள் ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம், ம். ஆமாமா. அந்த அம்மா பண்ணிட்டாங்க. ஆ.
அப்புறம் அவங்களுக்கு வந்து இந்த அந்த அந்த பயத்தை இப்போ, அதாவது பயத்தில் வந்து தேவையான பயம் தேவையற்ற பயம்னு இருக்குது.
ஆ.
ம் ம்
Right, right.
தேவையான பயம்னு சொன்னால் ஒரு நல்ல பாம்பு வருது, கடிக்க வருது, நம்ம வந்து ஐ அப்படின்ட்டு போய் த பிடிப்போமா என்ன?
அது வந்து தேவையான அது தேவையான பயம். இப்போ கரப்பாம்பூச்சி ஒரு பல்லி வருது, அதை பார்த்து பயப்பட்டோம்னா அது தேவையற்ற பயம். புரியுதா உங்களுக்கு? இப்போ இது மாதிரி உங்களுக்கு வந்து நம்ம வகைப்படுத்தணும். அவங்களை வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸ் இருக்குது, ஓவர் கான்ஃபிடென்ஸு ஓவர் கான்ஃபிடென்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஸ்டடி பண்ணி இந்த அவங்க வந்து பயங்கிறது அறவே கிடையாது. உள்மனசில் கொஞ்சம் பயம் இருக்குது, உள்மனசில் பயம் இருக்குது, ஆனால் வந்து ரொம்ப பயம், அதீத பயம் கிடையாது. அதை அந்த ஓவர் கான்ஃபிடென்ஸுக்கு ரெண்டுக்கும் மலர் மருந்து எடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டேன். ஆஸ்பன் தான் கொடுத்தேன், ஆஸ்பன் கொடுத்தேன். ஃபஸ்ட் நான் முதல் நாள் ஆஸ்பன் கொடுத்தேன். ஒரு மறுநாள் கான்ஃபிடன்ஸ், அதிக கான்ஃபிடன்ஸ், ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கு இல்லையா, அதை குறைக்கிறதுக்கு வந்து மருந்து கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து டச்சு டச்சு ஹீலிங்னு ஒன்று இருக்குது.
ம் ம் ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா அக்குபஞ்சர் செய்கின்ற பொழுது அக்குபஞ்சர் பண்ணுறப்ப கேன்சர் பேஷண்ட்டு அக்குபஞ்சர் பண்ணக்கூடாது. அந்த லோக்கலில் போட்டோம்னா சம்டைம்ஸ் என்ன ஆகும், அக்ரிவேட் ஆயிரும்.
ம் ம் ம்
ம்.
சென்று கேன்சர் செல்களை தொட்டால் தாங்க பரவும்.
ம்
ஆமாமா சார்.
ஆமாம், புற்றுன்னு சொல்கிறாங்களே, புற்று வந்து உடச்சிங்கன்னா நான் மறுநாள் வளரும் இல்லையா, அது மாதிரி இது புற்றுநோய் சொல்கிறோம் இல்லையா.
உண்மதான். ஆ. ஆமாமா சார்.
அப்போ இது வந்து அந்த அக்குபஞ்சர் பண்ணக்கூடாது அவங்களுக்கு.
ஆ.
அப்போ வந்து அவங்களுக்கு பல்ஸை பார்த்து டச்சு பண்ணிவிட்டு டச்சு கிளீன் பண்ணிவிட்டு வாங்கம்மா டெய்லி வாங்கம்மான்னு சொல்லிட்டு பத்து நாள் ஒவ்வொரு நாளும் அவங்க அந்த அந்த இம்ப்ரூவ்மெண்ட் வர்றதை வந்து உணர்கிறார்கள், உணர்றாங்க.
உணர்றாங்க.
ம்
ம்.
அந்த பாசிட்டிவ் மைண்ட் வந்துருச்சு, நல்லா டயர்னஸ் போயிடுச்சு, கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு, நல்லா சாப்பிட்றாங்க, நல்லா பாத்ரூம் போகிறாங்க, எல்லாம் ரொட்டீன் வந்துருச்சு.
ம்
இருபது சிட்டியில் போய் கா பார்த்தா கேன்சரை காணும்.
ஓ, மறுபடியும் செக் பண்ணி பார்த்துருக்காரு.
பார்த்துட்டு போய் போய்ட்டு நீங்கள் போய் ஸ்கேன் பண்ணி பாருங்கன்னு சொன்னேன்.
Fine, fine, fine.
ம் ம்
ஆ.
அப்போ ப்ரூஃபு தான் நம்மளுக்கு. அது கேன்சர் பண்ண இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எஸ். ம் ம்
இல்லைன்னு சொல்லிவிட்டு அப்புறம் அதோட முடிஞ்சு போச்சு. சரிம்மா இருபது சரியாக போச்சுன்னு, சரியாக போச்சுமா, நீங்கள் சாப்பிட்டு முடியாது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நான் கூட ஒரு வீடியோ சொன்னேனே, கேரட்டும் மோர் சாப்பிட்டுங்களா கேன்சர் கொண்டு அதெல்லாம் சொல்லி கேரட்டும் மோரும் வந்து சாப்பிட்டு சாப்பிடுங்க சரியாக போயிடும் சொல்லிட்டு போயிட்டு அப்புறம் வந்துட்டாங்க.
ம் ம் ம்
இவங்களுக்கு வந்து அப்பா அம்மா அவங்க பையங்க இல்லை, அவங்க பையங்க இருக்காங்க. நான் வாக்கிங் போயில கேட்பேன், என்னங்க அம்மா நல்லா இருக்காங்கன்னு கேட்பேன். நல்லா இருக்காங்க சார், நல்லா இருக்காங்க சார் சொல்லுவார். ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
இது வந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பொண்ணு போய்ட்ட படிக்க வருது.
ம் ம் ம்
ஒரு பொண்ணு என்கிட்ட படிக்க வருது. வந்த உடனே கேட்டேன், நீ எது எந்த ஆர்வத்தில் நீ படிக்க வருகிறாய்? நான் ஃபஸ்ட்டு கேள்வி யார் படிக்க வந்தால் நான் கேட்பேன், எந்த ஆர்வத்தால் நீ படிக்க வருகிறாய்ன்னு கேட்டேன். சரி எனக்கு தெரியலையான்னு கேட்டுச்சு. எனக்கு தெரியலையேம்மா.
ம்
ஒரு பேஷண்ட், அந்த பேஷண்ட் நேமை சொல்ல வரும் போல் அவங்க பேரை சொல்லி அந்த எக்ஸோட ஒரு ஒரு சோட்டா சைல்டு வந்து இல்லை, அதுதான் சார் நான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
அந்த எக்ஸ் கேன்சர் பேஷண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஒரு குழந்தை வந்துச்சான்.
ஆமாமா.
ம்
அந்த குழந்தை எங்கள் பாட்டிக்கு சரியானதுனால நான் அக்குபஞ்சர் படித்தே தீருவேன்,
ஆ.
சூப்பர்
மலர் மருத்துவம் படித்தே தீருவேன்னு கங்கணம் கட்டுச்சான்.
Super sir.
பாருங்க
அதனால் வந்து அதை வந்து படிச்சிச்சு.
ம்.
படிச்சுட்டு அப்புறம் வந்து அது ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அது மாதிரி இவங்களுக்கு வந்து அதை தெரு அதை வந்து அந்த எதனால் வருது அப்படின்னு அந்த கேரக்டரை ஸ்டடி பண்ணணும்.
ம். ம்.
இப்போ பயம் இருந்துச்சுன்னா இருபதாம் நம்பர் மிமுலஸாக கொடுக்கணும். அவங்களுக்கு பயமே இல்லை.
ம்.
பயம் இல்லைன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி மருந்தை கொடுக்கணும்.
ஓகே.
அப்போ ஒவ்வொரு அவங்களுடைய கேரக்டர் ஸ்டடி பண்ணி, இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேரக்டர் இருக்குது. இப்போ எனக்கு ஒரு கேரக்டர் இருக்குது, எனக்கு பதினெட்டு நம்பர் கேரக்டர்.
ம்.
இப்போ இந்த டாக்டர் பேட்ச் என்ன பண்ணுறாருன்னா, உலகத்தில் உள்ள மனிதர்களை முப்பத்தெட்டு க முப்பத்தெட்டு கேரக்டராக பிரிக்கிறாரு. அப்போ அந்த முப்பத்தி எட்டு கேரக்டருக்கும் முப்பத்தெட்டு மருந்து கண்டுபிடிக்கிறாரு.
ம்.
அப்போ இந்த மனிதருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த நம்பரை கொடுத்தா போதும், அந்த நம்பர் உள்ள மெடிசனை. நான் பதினெட்டு நம்பரில் இம்பேஷண்ட்டு.
ம். ம்.
அது இம்பேஷண்ட் கேரக்டர் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், சொல்லிலும் செயலிலும் வேகம்.
சூப்பர். ம்.
வேகம் வேகம், ஸ்பீடு, ரஜினி மாதிரி.
வேகம். ம்.
சொல்லிலும் செயலும் வேகம், எல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க.
ம்.
நீங்கள் என்ன சொன்னாலும் தெரியும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
நீங்கள் என்ன கேட்டாலும் அந்த ஆல் the subject, எல்லா சப்ஜெக்டும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த படிப்பதில் பேரார்வம் கொள்வார்கள், பிறருக்கு உதவி செய்வார்கள். இத்தனை கேரக்டர் வந்து பதினெட்டு நம்பர் கேரக்டர் என் கேரக்டர்.
அந்த இம்பேஷண்ட்ல இருக்கு.
ஆமாம், இம்பேஷண்ட்டு பதினெட்டு நம்பர். அப்போ பாருங்கள், இதை வந்து இதை வந்து என்ன பண்ணீங்கன்னா, இப்போ எனக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும், எனக்கு சளி பிடிச்சிக்கிச்சு இல்லை வயிற்று பிரச்சனை எத்தனை இருந்தாலும் நான் பதினெட்டு நம்பர் தான் சாப்பிடணும்.
சூப்பர் சூப்பர். ம்.
நோயை பற்றி கவலைப்படக்கூடாது, மனசை பற்றி தான் கவலைப்படணும். ஓகேவா? அப்போ அது பதினெட்டு நம்பர் சொன்னால் சரியாக போச்சு. மிஸ்ஸஸ் அந்த புக்கை ஒன்று கொடுத்து படிக்க சொன்னேன்.
ஓகே.
நீங்கள் பதினெட்டாம் நம்பருங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம்.
நீனும் பதினெட்டாம் நம்பர் சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ வந்து அந்த கேரக்டரை ஸ்டடி பண்ண, ஒவ்வொருத்தர் கேரக்டரை ஸ்டடி பண்ணி அவங்களுக்கு என்ன தேவையான பயம், தேவையில்லாத பயம், அதீத பயம், எக்ஸ்ட்ரீம் ஃபியர்னஸ். இப்போ இந்த கோவிட் நைன்டீன் காலத்தில் வந்து எக்ஸ்ட்ரீமாக ஃபியர்னஸ் இருக்கும், பீதி. அந்த பீதி வந்துருமோ வந்துருமோன்னு பீதி, அது இருபத்தி ஆறு நம்பர்.
ம்.
அது அதை கொடுத்தோம் நாங்கள். அதை கொடுத்தோன்னா அந்த காம் டவுன் ஆகுது. ஓகேயா? இது மாதிரி நீங்கள் கேரக்டரை ஸ்டடி பண்ணி அந்த மலர் மருத்துவத்தை கொடுக்குறப்ப வந்து அவங்களுக்கு நல்லா போகும். அந்த பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க வரையில் எழுபது, அவங்களுக்கு இறைவனை நோக்கி சென்றது எண்பத்தி அஞ்சில், இயற்கையில் தான் எண்பத்தஞ்சில் போகிறானே,
அதேதான். ஆ அது நார்மல் தானே சார்.
நார்மல் தானே. அப்போ பதினைந்து ஆண்டுகளுக்கு வந்து அவங்களோட அவங்கள வந்து மூணு மாதத்தில் நீங்கள் இறைவனை போய் சேர்வாய் என்று சொன்ன ஒரு பெண்மணியை பதினைந்து ஆண்டுகள் இந்த மலர் மருத்துவ நிம்மதியாக மலர் மருத்துவமும் இந்த டச்சு ஹீலிங் தான் அவங்கள வந்து குணப்படுத்தி இன்றைக்கி ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறார்கள்.
அதுதான். நிம்மதியா வாழ வச்சீங்க.
அது அதனால் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தாங்க.
Super sir.
அப்புறம் அது மாதிரி அந்த பொண்ணு வந்து சொன்னிச்சு. அது மாதிரி இந்த கேரக்டர் ஸ்டடி பண்ணி மலர் மருந்தை கொடுத்தோம்னா எவ்வளோ பெரிய கேன்சராக இருந்தாலும் உடனே சரியாக போகும். இப்போ கேன்சருக்குன்னு இப்போ இப்போ ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன். ஃபீவர்னால் அலோபதியில் என்ன கொடுப்போம்?
Paracetamol.
Paracetamol, very good. எல்லாருக்கும் அதானே கொடுக்குறோம்.
ஆமாம்.
எனக்கு காய்ச்சலாலும் பேராசிட்டமால் தான், உங்களுக்கு காய்ச்சல் யாருக்காக தான் பேராசிட்டமால் கொடுக்குறோம். பட் மலர் மருந்தில் உங்களுடைய கேரக்டர் என்ன அப்படிங்கிறத ஸ்டடி பண்ணணும்.
ம்
அது எப்படி ஸ்டடி பண்ணணும்? ஸ்டடி பண்ண பேச்சு கொடுக்கணும்.
ம்
வாங்கம்மா நல்லா இருக்கீங்களா என்ன அப்படி கேட்குறோம். கேட்கல, ஆமாம் நல்லா இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இங்கே ஒரு கட்டி இருக்கே சார், அது கேன்சர் கட்டியாக இருக்குமா சார்?
ம் ம்
இல்லையே போமா, அது கொழுப்பு கட்டி.
ம்
அப்போ அது தேவையில்லாத பயம். அது
ஓ!
எஸ்.
இருக்கு.
அது தேவையில்லாத பயம்னு சொன்னால் அது ரெண்டாம் நம்பர் கொடுக்கணும்.
ம்
உண்மையிலேயே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்போ வந்து பயப்படுறாங்க. சார் எனக்கு வந்துட்டு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
எனக்கு வந்து மூச்சு திணறல் வருது, அப்போ பயமாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னால் அது தேவையில்லை பயம்.
ம் ம்
அதுக்கு மிமுலஸ் இருபதாம் நம்பர் கொடுக்கணும்.
ம்.
ஓகேயா? இப்போ இது மாதிரி நம்ம வந்து அவங்க கேரக்டர் ஸ்டடி பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த மலர் மருந்தை கொடுத்து கொடுத்துட்டு அக்கு டச்சோ அக்கு சில வியாதிகளுக்கு அக்கு பஞ்சர் பண்ணலாம், சிலத்துக்கு டச் தான் பண்ணணும்.
ம் ம்
அக்கு பஞ்சர் கேன்சரை பற்றி டச் பண்ணிட்டு டச் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கன்னா அவர்கள் நூறு ஆண்டுகள் அவங்க மன நிம்மதியோடு நம்ம கொடுக்குற பேச்சு, நம்ம தைரியம், தன்னம்பிக்கை நல்லா. நான் சொன்னல ஆரம்பத்தில், நல்லா போவோம் நல்லா போவோம் நல்லா போவோம். அந்த தைரியம் தன்னம்பிக்கை கொடுக்குறப்ப அவங்க நல்லா போகும்.
கண்டிப்பா.
இதுதான் வந்து இந்த மலர் மருத்துவத்தில் ஒரு கேன்சர் நோயாளி குணமான ஒரு கதையை சொல்லியிருக்கேன். ஸோ இது மாதிரி நிறைய வந்து மக்களுக்கு சேவை செய்வதற்கு இது ஒரு பெரிய அரிய வாய்ப்பாக கருது நினைக்கிறேன்.
நிச்சயமா சார்.
Cancer கம்யூனிகபிள் இல்ல சார்?
ம்
கேன்சர் கம்யூனிகபிள் டிசீஸ் இல்ல இல்லைங்களா?
ஆ இது வந்து கேன்சர் வந்து கம்யூனிகபிள் டிசீஸ் கிடையாது, பரம்பரை வியாதியும் கிடையாது.
ஆ.
அது தெரிஞ்சுக்கணும். க கம்யூனிகபிள் டிசீஸ்னாக்க பரப்புகிறோம், ஒருத்தம்பது முன்னூறு பரவாது.
ஆ. தொட்டா ஒட்டிக்கும்.
ஆ நோ, அது கம்யூனிகபிள் டிசீஸ் கிடையாது, பாரம்பரிய இதுவும் கிடையாது.
ஆ.
இப்போ சிலவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரோட்டில் வந்து முள் மீன் மீன் சாப்பிட்ற முள் இருக்குது, அதே அருகிட்டு இருக்கு.
ஆமாங்க.
அப்போ அந்த செல்கள் வந்து அதை வந்து சிதைச்சி வெளில அனுப்பணும். வெளில தெரியல, வெளில அனுப்பையிலே பட்ட முயற்சியினால் அது டபுளாக டபுளாக போணுச்சுன்னா அது கேன்சர் செல்களாக மாறிவிடும்.
ம் ம்
புரியுதா உங்களுக்கு? அது மாதிரி அது மாதிரி வர்றதுதானே இது வந்து over growth over growth of செல்கள் தானே கேன்சர்னு சொல்கிறோம். அதே மாதிரி இன்னொன்று வந்து பிளட் கேன்சர் இருக்கு இல்லையா? இந்த பிளட் கேன்சர் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வந்து வாழ்வே மாயம் படத்தில் கூட
கமல்
ம். ஆமாம் சார். கமலஹாசன் கடைசியா.
கமல்ஹாசனுக்கு இந்த பிளட் கேன்சருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே கிடையாது. வெள்ளையணுக்களுடைய ஆதிக்கம் அதிகமாகுகின்ற பொழுது அது பிளட் கேன்சர் சொல்கிறோம்.
பிளட் கேன்சர்.
வெள்ளை அணுக்கள் அதிகமாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ரத்த சிவப்பணுக்களுடைய அளவு குறைஞ்சி போயிடும்.
ம் ம்
அப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அது கே பிளட் கேன்சர்னு சொல்கிறோம். ஸோ இதையும் நம்ம சரி பண்ணிக்கலாம். எதாக இருந்தாலும் சரி தான், தைரியம் தன்னம்பிக்கையோடு. ஏன் அந்த மாதிரி பாருங்கள், மூணு மாதம் நீ மூணு மாதம் வந்து சாகணும்னு சொல்லிட்டாங்களே, கவலை இல்லை, இந்த அழகான உடம்பு நான் சாகுறேன், நீ கவலைப்படாத, அழுகாத.
அழகான உடம்பு.
பசங்களாம் பிள்ளை விட்டு கல்யாணம் பண்ணியாச்சு, பேரம்பிள்ளை பார்த்து அப்போ என்னடா எனக்கு நான் சாகுறேன்டா அப்படின்னு சொல்கிற தைரியம் தன்னம்பிக்கை தான் வாழ வைக்கிறது. ப்ளஸ் நம்முடைய சப்போர்ட்டு, மலமுடைய சப்போர்ட்டு, மனசுடைய சப்போர்ட்டு, இதுதான்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா.
ஓகேயா? அது மாதிரி இது வந்து இப்போ ஏதாவது எண்ணங்கள் மிக வலிமையானவை.
ம் ம்
எண்ணங்கள் வந்து மிக மிக வலிமையானவை. நீங்கள் எதை எதாவாக நினைக்கிறீர்களோ அதாக மாறி விடுவீர்கள்.
ம் நிச்சயமா சார்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதாகவே மாறி விடுவீர்கள். நான் வந்து அக்குபஞ்சர் கிளாஸ் படிக்கலன்னு பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சர் எனக்கு நம்பிக்கை கிடையாது ஆரம்பத்துல எல்லாம். எப்படி ஊசி போட்டு சரியாக போகும்னு சொல்லிட்டு, உண்மைதான், ஊசி போட்டு எப்படா சரியாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து மாத்திரை கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டேனோ. அப்போ வந்து அளவுக்கு அறிவாற்றல் கிடையாது. அப்போ ஊசி மருந்து மாத்திரை கொடுக்க மாட்டாங்களாம், ஊசி போடுவாங்களாம், அது எப்படி வேலை பார்க்கணும்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, எப்படி நான் சரியாக போகும் அப்படின்ட்டு எதிர்மறை சிந்தனையாக இருந்தவன் தான் இன்று நம்ம வந்து மிகப்பெரிய அக்குபஞ்சர் நிபுணராக மாறி இருக்கிறேன்.
ம் Super sir.
So இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போ ஏன் அதை சொல்ல வந்தேன்னு சொன்னால், அந்த சமயத்தில் நான் படம் வரைஞ்சிக்கிட்டு இருப்பேன், சும்மா கிறுக்கிக்கிட்டு இருப்பேன்.
ம்
நான் எப்படி கிறுக்கணும்னோ அதே மாதிரி வீடு கட்டிட்டேன். ஒரு மாடி வீடை வந்துட்டு எங்கள் அப்பா வந்து ஒரு ஓட்டு வீட்டில் தான் இருந்தார். எங்கள் வீட்டில் எங்கள் எங்கள் ஊரில் எங்கள் வீடு தான் ஓட்டு வீடு, முதல்ல ஓட்டு வீடு, அது வேறு விஷயம். அப்போ ஓட்டு வீடு தானே கிராமங்களில் ஓட்டு வீடு தான் இருக்கும். எனக்குன்னு ஒரு லட்சியம், லட்சிய கனவு, லட்சிய கனவு. ஓகேயா? அப்போ என்ன பண்ணணும்னு சொன்னால், அப்போ அந்த படம் வரைவேன், இந்த வீடுடைய படம் வரைவேன். அந்த படத்தை வரைஞ்சி அதே மாதிரியே வந்து வீடு கட்டியிருக்கேன் இப்போ நான் எங்கள் எங்கள் ஊரில். அது வந்து அதை பார்த்தீங்கன்னா அந்த எண்ணங்கள் மிக வலிமையானது. நீங்கள் வந்து என்ன நினைக்க ஆக நினைக்கிறீங்களோ அது ஆக விடுவீர்கள். நான் சொன்னேன், இப்போ எங்கள் இப்போ அந்த காலத்தில் கல்யாணம் பண்ணலாம் மாதிரி இப்போ கார் வாங்கி கொடுக்குறாங்க, டூ வீலர் வாங்கி கொடுக்குறாங்க இல்லையா?
நிச்சயமா சார்.
அப்போல்லாம் வாங்கி தர மாட்டாங்க, அப்போல்லாம் வாங்கி தர மாட்டாங்க, சைக்கிள் கூட வாங்கி தர மாட்டாங்க. இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணலாம். அப்போ வந்து நான் சொன்னேன், அப்போ சைக்கிளை மிஸ்ஸஸ் கூட்டி போனேன் அவங்க வீட்டுக்கு. எங்கள் வீட்டுக்கும் எங்கள் மிஸ்ஸஸ் வீட்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டூ கிலோமீட்டர் இருக்கும். எங்கள் அத்தை மகன் தானே அவங்க. போனேன் சைக்கிளை. போ அப்போ சொன்னேன்னா, இன்னும் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களில், இன்னும் ஒரு வருடத்தில் நான் உடனே டூ வீலரில் கூட்டிகிட்டு போவேன், என்னுடைய இலக்கு அதுதான். அப்போ டூ வீலருக்கு ரொம்ப இது.
ம்
அதே போல் ராஜதூத் அப்போ சிவப்பு வண்டி இருக்கு இல்லையா, அந்த வண்டி வாங்கி அந்த ஒன்று ஒரே வருஷத்தில் வந்து கூப்பிட்டு போனேன்.
ம்
எங்கள் ஊரில் அப்போ வந்து டூ வீலர் வச்சதே நான் தான்.
ம் ம்
அது மாதிரி அது மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக மாறிவிடுகிறோம்.
ஓகே.
அது மாதிரி நீங்கள் எண்ணங்கள் மிக மிக வலிமையானது. அப்போ என்ன பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், என்ன வேணும்னு நினைங்க, எல்லாம் உள்ள இறைவன்கிட்ட வேண்டுங்க, எல்லாம் உள்ள இறைவன்கிட்ட வேண்டுங்க, அதே உங்களுக்கு சக்தியாக மாறிவிடும்.
ம் ம் நிச்சயமா.
அது என்ன நினைக்கிறீங்களோ அதுவாக மாறிவிடுவீர்கள் என்று கூறி விடைபெறுகிற நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த அடுத்த காணொலியில்.
Super super sir. Sir வந்து கேன்சருக்கான அந்த மலர் மெடிசன்லாம் சொன்னார். ஸோ முதல்ல வந்து நம்ம கேன்சர் இருக்கா இல்லையான்னு ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பயப்படுங்க. ஏன்னா ஐயோ இருக்குமோ இருக்குமோன்னு நினச்சா அது கண்டிப்பாக இருக்கும். நமக்கு எதுவும் இல்லை அப்படின்னு நினச்சா அது எதுவுமே இல்லைங்க. ஸோ சார் சொன்ன விஷயங்கள்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்னும் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இல்லை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சாரோட நம்பர் கீழே டிஸ்பிளேல ஓடிட்டு இருக்கு. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் சார்கிட்ட பேசிக்கலாம். ரொம்ப நன்றி சார்.
ஆ நம்ம நன்றி. அப்புறம் இன்னொரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன்.
ஆ சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்.
ஒருவேளை வெளியூரில் இருக்கவங்க வர முடியலை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுடைய அவங்களுடைய சிம்டம்ஸு, கேரக்டரை கொஞ்சம் வந்து ஃபோன் மூலமாக பேசினா கூட நாங்கள் வந்து மெடிசனை வந்து அனுப்பி வச்சுருவோம்.
Super super.
இப்போ அவங்க பேச்சு அவங்க பேச்சு கொடுப்பேனா, அவங்க பேச்சு கொடுக்கல எந்த மாதிரியான மனிதர் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவேன்.
ம் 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 ம்
ஒரு பத்து நிமிஷம் பேசணும்னு சொன்னால் கேரக்டரை புரிஞ்சுக்கலாம்.
கேரக்டர் கண்டுபிடிச்சு.
ம்
அந்த கேரக்டரை பிடிச்சி அதனால மெடிசனை வந்து நாங்கள் வந்து கொரியரில் அனுப்பி விட்ருவோம்.
ஓகே ஓகே
அனுப்பி அது மாதிரி பண்ணிக்கலாம். அது மாதிரி நிறைய வந்து விஷயங்கள் வந்து இருக்குது, அதை வந்து பண்ணிக்கலாம்.
ம் ஓகே சார், சூப்பர் சூப்பர்.
நன்றி, வணக்கம். ம் சரி, thank you.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா.